Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
சும்மா அண்ணன் இப்ப சும்மா சும்மா கூட்டம் போட்டு கூப்பாடு போட்டு இதுல
இங்க பாருங்க, சஸ்பென்ஸ் வேணாம், சஸ்பெண்ட் வேணாம்.
சட்ட ரீதியா போகும்போது ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும்.
இப்ப பிரயோஜனம் இல்ல. இந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும் என்ன நடந்திருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு ஒண்ணு என்னன்னா சஸ்பெண்ட் வேணாம், சஸ்பெண்ட் வேணாம், டிஸ்மிஸ், அரெஸ்ட், அது மட்டும் போதும்.
நடக்கும்
அது கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா எனக்கு வேற எதுவுமே வேணாம் எனக்கு.
சரியா?
ஏன்னா என் கூட பழகினவனுக்கு வந்து அது மட்டும்தான் ஒண்ணு.
அதிகபட்சம் கண்டிப்பா 10 நாள்ல நடக்கும்.
முடியலன்னா சொல்லுங்க.
நடக்கும் அண்ணா, நடக்கும். இது வந்து கொலை கொலை கேளுங்க அண்ணா, கேளுங்க.
அதுக்காண்டிதான் இன்ன வரைக்கும் வந்து எல்லாருமே எங்க அம்மாமே கொண்டு எல்லாரும் போராடின காரணம் அதான் ஒண்ணு.
இது கொலை வழக்கா பதியப்படும்.
எங்க பிள்ளைய
கொலை வழக்கு தான், கொலை வழக்கு தான், அதனை பதியப்படும் கொலை வழக்கு தான்.
கொலை கேளுங்க, கொலை குற்றவாளி அத்தனை பேருக்கும் தகுந்த தண்டனை கிடைக்கும்.
எங்க பிள்ளைய படிக்கும் போது இல்ல எங்க பிள்ளைய படிக்கும் போது
சரியா?
அது கொலை வழக்கு தான் சார்.
நல்லா வளர்ந்துருக்கீங்க, நல்லா வளர்ந்துருக்கீங்க.
போடுறீங்க, வார வாரம் கூட்டம் போடுறீங்க நீங்களும். நாங்க கூட்டமா போடுறோம், நாங்க கூட்டமா போடுறோம்.
இந்த மாதிரி அநியாயம் நடக்கும்போது ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அவர் சொல்றது அவர் குமுறல் உண்மைதானே?
ஒரு சார் 4 கரவேட்டி 5 கரவேட்டி இன்னைக்கு வந்துச்சு.
இந்த அளவுக்கு அடிக்க யார் சார் உங்களுக்கு உத்தரவு கொடுத்தது? போலீஸ்காரங்க.
ஆனா ஒரு கரவேட்டி மட்டும் மைண்ட் வாஷ் பண்ணி அப்படியே கூட்டு போயிட்டாங்க. நீதியும் கிடைக்கல, ஒன்னும் கிடைக்கல. இப்ப அவருக்கு வந்து
கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். நீதி எங்க போயிரும்? எங்க போயிரும்?
கிடைக்காது சார்.
சுடுகாடுக்கு ஒண்ணு
கிடைச்சா
கிடைக்கும், கிடைக்கும்,
கேளு.
சந்தோஷம் தான், ஆனா கிடைக்காது,
கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும் அண்ணா.
அதான் உண்மை.
நீதி கிடைக்கும்.
கிடைக்காது.
சரியா?
சஸ்பெண்டோட முடிக்கும் சார்.
நீதி கிடைக்கும் அண்ணா, நம்புங்க.
சுடுகாட்டுக்கு கேளியா?
சத்தியம் பண்ணி சொல்றீங்களா?
சரியா? நீதி கிடைக்கும், சத்தியமா கிடைக்கும் அண்ணா, சத்தியமா கிடைக்கும்.
இப்ப சத்தியம் பண்ணி சொல்றீங்களா நீதி கிடைக்கும் சொல்லிட்டு? சத்தியம் பண்ணி சொல்லுங்க, கிடைக்குமா?
போதுமா? அஜித்குமார் பாத்துக்கிட்டு தான் இருப்பாரு.
சத்தியமா?
சத்தியமா கிடைக்கும்.
சத்தியம் பண்ணி சொல்லுங்க, கிடைக்குமா?
சரியா? நீங்க பார்க்கத்தானே போறிய?
அந்த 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 6 பேருக்குமே வந்து தண்டனை கிடைக்குமா?
நீங்க பார்க்கத்தானே போறிய? 6 பேரா? இன்னும் வேற யாரும் இருக்காங்களான்னு பாருங்க.
6 பேர் மட்டும் கிடைச்சா போதும்.
6 பேர் மட்டும் இன்னும் யாரெல்லாம் இருக்கான்னு பாருங்க.
எஸ்பி இருக்காரு, எஸ்பி ஆர்டர் அதை விடுங்க.
அதெல்லாம் யார் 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 இருக்காங்களோ எல்லாருக்கும் தெரியும், கிடைக்கும்.
கிடைக்குமா?
சரியா?
சுடுகாட்டுல இருந்து சொல்றேன், நம்மளுக்கு எவனா இருந்தாலும் யாரும் தப்பக்கூடாது, யாரும் தப்பக்கூடாது.
அவரை கூட்டு போடா டேய்.
அதுல உண்மை. ஏய், சுடுகாட்டுல இருந்து பேசுற அவரை எரிச்சுட்டா
என்ன சார் இதோட 3 கொலை சார் இங்கிட்டு பூராமே வந்து
நிறைய
யாரும் தப்பக்கூடாது,
அடிச்சு அடிச்சு கொண்டதான் வந்து நாங்க வந்து சமுதாயம்
எவனா இருந்தாலும் சரிதான்.
உண்மையிலே அண்ணா, உண்மையிலே அதாவது இவ்வளவு
ஆனா வந்து
நாடார் சமுதாயம் பூரா வந்துருச்சு.
தூரம் ஒரு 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 பழக்க வழக்கத்துக்காக உணர்வு பூர்வமா கூட நிக்கிறீங்க. உண்மையிலே சந்தோஷமா இருக்குண்ணா.
சில ஆளுகளை காணுமே,
நேத்து முந்தா நேத்து செக்யூரிட்டியா இருந்தவன் இப்ப இல்ல.
காண ஆளுல இருந்து அவரு பேசுனாரு, பேசினாருன்னா ஒண்ணுமே காணுமே.
நானும் செக்யூரிட்டி விளாக்குறேன், திருவாரூர் கோயில்ல இருந்து செக்யூரிட்டியா இருக்கேன். அவன் வந்து கூப்பிடுறான் என்னைய, டேய் நீ யூனிஃபார்ம் போட்டு வாடா நில்றா அப்படின்னு கூப்பிடுறான். ஏடா நான் நின்றா எப்பறம் அவன் கோயில்ல ஏத்துக்கிற முடியும் நான் சொல்றேன். சொல்லட்டும் பேசாம நான் வந்து வினோத் எங்க வினோத் அந்த அவரு அவன் கூட விளையாடுறவர் அவர் சொல்றாரு, இல்ல அவர் விளையாட சொல்றா நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கேன்.
தம்பிங்க வேணா என்ன சில ஆளுகளை காணுமே.
நான் இப்ப இருந்தவன் இப்ப பார்த்தா இருந்துகிட்டு இருக்கேன். எப்படி விட முடியும்? ஏன் சார் நீங்க இவனை விடுங்க சார். இந்த நாடார் சமுதாயம் மட்டும் எல்லாருமே வந்து எல்லா பேரும் இப்ப நிக்கிறான்னு வச்சுக்கோங்க.
அப்படி கரெக்டா பேசு,
இங்க பாருங்க, இங்க இருக்க 5000 ஒரு 200 தலைக்கட்டு இருக்குமா?
அப்படி பேசு.
200 தலைக்கட்டு ஒரு தலைக்கட்டு இருக்கான்னு பாருங்க.
ஏன் அரவிந்த் காலேஜ் எல்லாம் இது
ஏன்னு கேட்டா அவங்க வந்து அது மாதிரி சொன்னாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காண்டே வந்து ஒரு உயிர் போயிருச்சு. இறந்திருக்குமான்னு வந்திருக்க கூடாதா?
உண்மையிலே வந்திருக்கணும், உண்மையிலே வந்திருக்கணும், உணர்வா வந்திருக்கணும்.
ஏன் காலேஜுக்குள்ள நான் போகல, உங்க பேரை சொல்றேன்.
இந்த மாதிரி அது புரியுது, எனக்கு புரியுது.
நானுமே வந்து
புரியுது, அவங்க அந்த உரிமையை
உங்க
சார், நான் வந்து
சொல்றாங்க.
நான் சொல்றேன், எங்க பிள்ளைய
தேவேந்திர குல வேளாளர் சரிங்களா? நாங்க வந்து மடப்புறத்துல வந்து
அண்ணா
நாங்க அதெல்லாம் நினைக்கல.
நாங்க அந்த மாதிரி நாங்க வந்து யாரை எதிர்பார்க்க மாட்டாங்க.
அண்ணா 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 கேளுங்க.
இல்ல உண்மையை சொல்றேன்.
இப்ப சாத்தான்குளத்துலயும் இதே மாதிரிதான் வேற ஒரு நிமிஷம் அண்ணா.
சாத்தான்குளத்துல அதான் அது மாதிரிதான் நடக்கும்னு நான் பார்த்தேன். நானு
இப்ப அதுலயுமே
இல்ல இல்ல, அது நடக்கும்.
காலேஜ்ல
அது நிச்சயம் லீகலா போக வேண்டிய விஷயம் இருக்கு, பண்ணுவோம்.
ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கும் எல்லா சமுதாயத்துக்காரங்களும் தான் அதுக்கு
ஆமா, உடன்பட்டு எல்லாருமே
உடன் இருந்து ஒரு
உடன் எல்லாருமே
வந்தாங்க
போராட்டமா இருந்து எல்லாருமே இருந்தாங்க.
மடப்புறமே மேற்கொண்டு சார். முத ஒரு சாதி கலவரம் வந்துச்சு, ஒரு ஆளை கொண்டு முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கா எல்லா சமுதாயமே சேர்ந்தது.
கேட்கும்போது இன்னைக்கு பேட்டி எடுக்கிறாரு.
இன்னைக்கு மட்டும்தான் எல்லாம் சேர்ந்துச்சு. சேர்ந்து முடிச்சு வந்து நிக்கும் போது பார்த்தா அவங்க பாட்டுக்கு அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அப்படியே விலையை போயிட்டாங்க பூரா பேருமே.
நாங்க போக மாட்டோம், நாங்க போகிறதுக்கு வரல. இதுக்கு ஒரு நீதி கிடைக்கும். நீதி கிடைக்கிற வரைக்கும் நீதி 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 கிடைக்கிற வரைக்கும் நாங்களும் விட மாட்டோம்.
நீங்க வர வட்டியுமே நான் பார்த்தேன் சார். நீங்க நான் அதான் கேட்டேன்ல கரி சார் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு.
இதுக்கு மட்டும் ஒரு வழிமுறை மட்டும் கொடுங்க சார்.
அதுக்கு வந்து நம்ம இப்ப சும்மா சும்மா அண்ணன் இப்ப சும்மா சும்மா கூட்டம்
இங்க வேற வேற ஒண்ணுமே வேண்டாம் எங்களுக்கு. இங்க பாருங்க, சஸ்பென்ஸ் வேணாம், சஸ்பெண்ட் வேணாம்.
தம்பி.
போட்டு கூப்பாடு போட்டு இதுல இப்ப பிரயோஜனம் இல்ல.
சட்ட ரீதியா போகும்போது ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும், கொஞ்சம்
இந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும்
எங்களுக்கு ஒண்ணு
வெயிட் பண்ணுங்க.
என்ன நடந்திருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும்.
என்னன்னா சஸ்பெண்ட் வேணாம், சஸ்பெண்ட் வேணாம், டிஸ்மிஸ், அரெஸ்ட், அது மட்டும் போதும்.
நடக்கும், நடக்கும்,
அது கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா எனக்கு வேற எதுவுமே வேணாம் எனக்கு.
சரியா?
ஏன்னா என் கூட பழகினவனுக்கு வந்து அது மட்டும்தான் ஒண்ணு.
அதிகபட்சம் கண்டிப்பா இன்னும் ஒரு 10 நாள்ல நடக்கும்,
நடக்கும் நடக்கும்.
முடியலன்னா சொல்லுங்க.
இது வந்து கொலை கொலை கேளுங்க அண்ணா, கேளுங்க.
அதுக்காண்டிதான் இன்ன வரைக்கும் வந்து எல்லாருமே எங்க அம்மாமே கொண்டு எல்லாரும் போராடின காரணம் அதான் உண்மை.
கண்டிப்பா நடக்கும்.
இது கொலை வழக்கா பதியப்படும்.
எங்க பிள்ளைய
கொலை வழக்கு
கொலை
படிக்கும்போது
தான், கொலை வழக்கு தான், அதெல்லாம் பதியப்படும் கொலை வழக்கு தான்.
கேளுங்க, கொலை குற்றவாளி அத்தனை பேருக்கும் தகுந்த தண்டனை கிடைக்கும், சரியா?
எங்க பிள்ளைய படிக்கும் போது இல்ல எங்க பிள்ளைய படிக்கும் போது
அது கொலை வழக்கு தான் சார், கொலை வழக்கு தான் சார்.
சரி,
என்ன பேசுறானே நீங்க தான் சார் கூப்பிட்டு போனீங்க, எல்லாருமே சண்டை போட்டு கூப்பிட்டு போனீங்க.
இருங்க இருங்க.
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு
இது
கொலைதான்,
அரசியல் ஆக்கிட்டாங்க,
ஒரு நீதிபதியை வச்சு பேசல.
கொலைதான், அங்கிட்டு கொலைதான்.
கடைசியா ஃபைனல் ஸ்டேஜுக்கு இப்போ அங்க ஜிஹெச்ல 3 நீதிபதியை உள்ள அமைக்கிட்டோம்.
புரியுதுங்களா? இது வந்து
3 நீதிபதி முன்னிலையில தான் பாடி எல்லாமே வெரிஃபிகேஷன் 5 மணி நேரம் இருந்தது.
இதே வந்து ஸ்பெஷல் டீம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தலைக்கு 20 லட்சம் ரூபா தர்றோம், பார்த்து முடிச்சுக்கிறோம் சொல்லிட்டு
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பணம் என்னன்னா பணம்
பேசி முடிச்சதெல்லாம் காதுல விழுந்துச்சு.
அதுக்கு நாங்க போகல,
பணம் என்ன பணம் அப்புறம்
போகல. அப்புறம் ஏன் இப்ப வந்து கூட்டிட்டு போனீங்க நான் கேக்குறேன்.
நாங்க கூட்டிட்டு போல. டிஎம்கே அது ஆமா, நான் ஆமா, அது நம்ம உள்ள பண்ண முடியல, அது பண்ணிட்டோம்.
டிஎம்கே ஆட்சி இது எதுக்கு? இது எதுக்கு அதிகாரம்டா? அது எதுக்கு? அது ஊரே வந்து போராட்டம் பண்ணும்போது நீங்க டிஎம்கேன்னு சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா அது
அவங்க
இல்ல
என்ன ஒரு இது?
இல்ல அவங்க பண்ணினாலுமே நாங்க இவனுக்கான தீர்வு பண்ணுவோம்.
அந்த மாதிரி கட்சிக்காரங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு இறப்பு விழும்போது அப்ப தெரியும், புரியுதா?
இவனுக்கான எல்லா
நான் பேசினா நிறைய
இப்ப அவங்க சொல்லுதாங்கல்ல,
பிரச்சனையும் இல்ல இல்ல தம்பி, ஒண்ணு இல்ல தம்பி, இல்ல அது அண்ணன் நிக்கிறாங்க.
பேசுவேன், பட் வந்து இன்க்ளூடு வரும். ஆனா பத்து 4 பேரை பகைச்சிற மாதிரி வரும். அந்தாங்க நான் நிக்கிறாங்க, இங்க நிக்கிறாங்க. அது நான் தப்பா பேச நினைக்கல, வேண்டாம்.
இல்ல இல்ல அண்ணனுக்காக அதிகாரிகள் அங்க வெயிட் பண்றாங்க.
ஆனா வந்து எனக்கு வந்து என்னன்னா, இவனுக்கு வந்து ஒரு தண்டனை வந்து வாங்கணும்.
மீடியா இருக்கு, கண்டிப்பா நடக்கும்.
அவனுக்கு அந்த 6 பேருக்குமே
ஒரு தண்டனை இல்ல,
நடக்கும்
அரெஸ்ட் பண்ணா, அரெஸ்ட் டிஸ்மிஸ் வாங்கணும்.
அதை விட கண்டிப்பா நடக்கும், நடக்கும்.
சகோதரா, சகோதரா, அது கண்டிப்பா நடக்கும், உறுதி.
உன்னுடைய உணர்வு.
யார் கொல்லிக்கிற யாருங்க? ஒரு சொல்லிட்டாங்களா?
வைக்க
வைக்கட்டும் வைக்கட்டும். இல்ல இல்லப்பா, சங்கர் வைய.
சொல்லிட்டாங்களா?
போங்க வெளியேறுங்க.
முட்டாக்குதி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
இந்த மாதிரி இதுல ஊத்தி விடுற.
கேட்டா கேட்கணும்னா சும்மா இருக்குன்னா என்ன உனக்கு? அவனுக்கு அதை செய்ய முடியுமா? சொல்லி வச்சா ஒரு குச்சியத்தையே ஊற்றுவாங்க. அப்புறம் குச்சியை ஊற்றிட்டு நீ வாட்டுக்க அவன் இதை ஊற்றி போட்டு இதை ஊற்றி போட்டு நீ வாட்டுக்க பெட்ரோலை ஊற்றி போட்டு நீ வாட்டுக்க செய்யற. சரியா?
அப்படி இருக்க கூடாதுல. இப்போ நான் உடனே விட்டு போனா என்ன பண்ண?
நானும் மடப்பத்துல இருந்து ஒரு கிராமத்துல
அதான் விடுங்கண்ணா, போட்டோ
எங்களுக்கு உறவுன்னு எனக்கு தெரியும்.
பொதுவான நானு, சரிங்களா? கேட்கிறேன், இருக்கட்டும், பரவாயில்ல. நான் கேட்கிறேன், கேட்க வேண்டிய கேள்வி எனக்கு ஒன்று இருக்கு.
நீங்க எதுவும் போய் பேட்டி கொடுக்குறேன்னா கொடுங்க.
வேலை
அப்படின்னா
எல்லாமே பண்ணிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க.
எந்திரிச்சு வந்துருவாப்பிலையா அண்ணா? எந்திரிச்சு வந்துருவாப்பிலையா?
எங்க அம்மாவுக்கு வந்து ஸ்கேன் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதனால நாங்க என்ன பண்ணோம், நகையை வந்துட்டு அவுத்துட்டு ஸ்கேன் எடுக்க போகும்போது நகை போடக்கூடாது இல்லையா, அதனால அவுத்துட்டு கட்டப்பைக்குள்ள போட்டுட்டு நாங்க கார் சீட்டு கடியில வச்சுட்டோம்.
ஓகே.
வந்து பார்த்தா எங்களுக்கு வந்துட்டு அங்க இல்ல, நகை இல்ல.
நகை இல்லை.
அப்படியே அவர் தம்பி நவீன்குமார் சொன்ன விஷயத்த நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு, இந்த இடத்துல செம்மடி போட்டு அடிச்சாங்க எங்க அண்ணனை, என்னையும் காலு கீழே அடிச்சாங்க, செம்மடி அரை மணி நேரம் அடிச்சாங்க. ஒருவேளை என்ன அடிக்கிறத பார்த்தா எங்க அண்ணன் ஒத்துப்பாருன்னு, பட் எங்க அண்ணன் திருடவே இல்லை. பட் ஒரு கட்டத்துக்கு மேல எங்க அண்ணன் என்ன பண்ணாரு அப்படின்னா, எப்பவுமே ஒரு இன்வெஸ்டிகேஷன் தான் யார் பண்ணணும், ஒண்ணு எஸ்ஐ பண்ணணும், இல்லைன்னா இன்ஸ்பெக்டர் பண்ணணும், அவங்களுக்கு தான் அத்தாரிட்டி.
அதான் புரோட்டோகாலா?
ஓகே, ஆனா இங்கே அந்த குரூப்பை வந்து வழி நடத்துறது ஹெட் கான்ஸ்டபிள்னு சொல்லப்படுது.
Head constable
ஆமா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த கேஸ் ஒரு பெரிய டர்ன் எடுத்திருக்கு. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் வீடியோ இதுல கான்ஃபரன்சிங்ல போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சது. போஸ்ட்மார்ட்டம்லேயே வந்துட்டு என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, அதுலதான் ரொம்ப கொடூரமா, அதான் அந்த சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ், அது யாருமே மறந்துருக்க மாட்டோம் இல்லையா, லிட்ரலி அதோட ரெசம்பிளன்ஸ் மாதிரி தான் இது இருக்கு.
Jayaraj Phoenix மறந்துருக்க மாட்டோம்.
ஒரு 18 இடங்கள்ல உடல்ல காயங்கள் இருந்ததுன்னு சொல்லப்படுது. ஸ்கல்ல ஆரம்பிச்சு கழுத்துல ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்ததுல ஆரம்பிச்சு கை கால் உடம்பு முழுவதும் உள்ள இன்டர்னல் ப்ளீடிங், ரத்த உறைதலும் இருந்திருக்கு அந்த இடத்துல. எங்க அண்ணன் வலி தாங்க முடியாம மட்டும்தான் நகை அங்க இருக்குன்னு சொல்லிட்டாரு. அப்பயாவது அடிக்கிறத நிறுத்திடுவாங்க விட்டுருவாங்கன்னு சொல்லிதான். ஆனா போலீஸ் அதை நிறுத்தவே இல்லை. ஏன்னா தோப்புல கொண்டு போய் வச்சு அடிச்சாங்கன்னு சொல்றாங்க, அங்க இருக்க கால்வாய் இருக்கு இல்லையா அங்க அடிச்சாங்கன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி பல இடங்கள்ல அடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்.
இது எப்படி லாக்அப் டெத் ஆகும், லாக்அப் இதுவா, எப்படி இதை கன்சிடர் பண்ண முடியும்?
இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம், இந்த 2021ல இருந்து இந்த வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 24 லாக்அப் டெத் நடந்திருக்கு. 1 இல்ல 2 இல்ல, நமக்கு தெரிஞ்சது 2021ல 3, 2022ல 5.
அடுத்து அதாவது இந்த 5 வருஷம் ஆட்சியில
இது வந்து பெரிய டர்ன் எடுத்த ஒரு கேஸ். இப்போ பல அரசியல் கட்சி, அரசியல் ரீதியாகவும் கட்சிகள் ரீதியாகவும் காமன் பப்ளிக் ரீதியாகவும் கொந்தளிச்ச ஒரு விஷயமா தான் இருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா மெஜிஸ்ட்ரேட் அந்த ஸ்பாட்டுக்கு என்கொயரி போகும்போதே அங்க இருக்க கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டு அந்த மக்கள் எல்லாம் சூழ்ந்துட்டாங்க இல்லையா அந்த இடத்துல.
ம்
சோ 2 நாள் பேசிட்டு விட்டுற ஒரு விஷயமா இல்லாம பிரிவென்ஷன் இருக்கணும். இந்த விஷயம் எல்லாம் கண்டிப்பா நாளைக்கு இது ஒரு ஸ்ட்ராங்கா, சி லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஓகே.
அது எந்த அளவுக்கு பண்ணி எந்த அளவுக்கு பிரிவென்ஷனா எடுத்துட்டு போறோன்றது ஒண்ணு இருக்கு.